உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். உங்க மேல இருக்கிற ஓவர் சுமைகள் இன்னைக்கு இறக்கி வைக்கப்படுது. ஏங்க இது என்னை விட்டு போகவே போகாதா, இந்த பிரச்சனை என்னை விட்டு போகவே போகாதா அப்படின்னு கவலைப்படுறீங்களா? ஐயோ என் தலையில ஏறி உட்கார்ந்துட்டு இருக்குது, வேண்டாத சுமை அப்படின்றீங்களே. என் கூடவே ஒட்டி நின்றுட்டு இருக்குது, என் உயிரை வாங்குது, நான் கூப்பிடாமலே வந்து என் தலையில ஏறி உட்கார்ந்துட்டு இருக்குது, என்னை அழுத்துது, எனக்கு பாரத்தை கொடுக்குது. இந்த வியாதியால எனக்கு வந்து உடம்பே பாரமாயிடுச்சு. இந்த வியாதி வராததுக்கு முன்பாக நான் என் உடம்ப பத்தி நினைச்சு பார்த்ததில்லை. ஆனா இந்த வியாதி வந்த உடனே என் உடம்ப நான் தூக்கிட்டு நடக்கிறேன், வேதனை கொடுக்கிற இந்த உடம்ப நான் தூக்கிட்டு நடக்கிற ஃபீல் ஆகுது, அந்த மாதிரி நான் உணர்றேன். என் மனசு பாரமா இருக்குது. என் மனசு முன்னாடிலாம் சந்தோஷமா இருக்கும், எதையாவது நினைச்சிட்டு இருக்கும். இப்ப எதையும் நினைக்க முடியல. எப்போ பார்த்தாலும் 24 hours என் பிரச்சனை தான் என்னுடைய மனசுக்குள்ள ஓடுது அப்படின்றீங்களே. தேவன் அந்த உங்களை அழுத்துகின்ற அந்த பாரத்தை உங்களை விட்டு இறக்கி வைக்கிறாருங்க. ஓகேங்களா? வெயிட்ட சுமக்க முடியலங்க. என் வேலை என்னை அழுத்துது, என் குடும்பம் என்னை அழுத்துது, என் பிள்ளைங்களால எனக்கு நிம்மதி இல்லை, நைக்குது, நான் நச்சு கிடக்குறேன், என்ன நைக்குது இந்த பிரச்சனை, இந்த வியாதி, வறுமையெல்லாம் நச்சிட்டு கிடக்குது, என்னை யாரு காப்பாத்துவா அப்படின்றீங்களா? இயேசு காப்பாத்த வராரு. ஏன் இத மாதிரி இனிமே வந்து எந்த சுமையும் வராது, எதுவுமே உங்க வீட்டு பக்கத்துல தலை வச்சு படுக்காதுங்க, உங்க பாதையில வராது. தேவன் அந்த சுமைகளை இறக்கி வைக்கிறார், உங்கள் நுகத்தை முறிக்கிறார். சரிங்களாங்க? திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு வியாதி வந்துருச்சு. அது வரைக்கும் அவர் சந்தோஷமா இருந்தாரு, அவரால் வேலைக்கு போக முடியல, அவர் வீட்லயும் உட்கார முடியல. ஏன்னா அந்த வியாதி அவரை படுத்திடுச்சு. அது வரைக்கும் அவர் உடம்பு வெயிட் தோணலை, அவர் உடம்பு பத்தி நினைச்சு பார்த்ததே இல்லை. ஆனா 38 வருஷம் அந்த வியாதி பிடித்த அந்த உடம்பை, வேதனை கொடுத்த அந்த உடம்பை எடுத்துக்கிட்டு நடக்க வேண்டியதா இருந்துச்சு. பயங்கர சுமை. 38 வருஷம் அவருடைய உடம்பால் அவர் வேதனையை அனுபவித்தார். அந்த சுமை, வியாதி உள்ள உடம்பு அவருக்கு சுமையாக இருந்தது. ஆரோக்கியமா இருக்கும்போது அந்த உடம்பு வெயிட்ட எந்த சுமையும் அவருக்கு வரல. ஆனா அது என்னைக்கு வியாதி பிடிச்சிச்சோ அன்னையிலேருந்து அது அவரை அழுத்திச்சு. 38 வருஷம் அந்த வியாதி பிடிச்ச உடம்ப இவர் தூக்கிட்டு நடந்தாரு.
ஆனால் இயேசு ஒரு நாள் என்ன சொன்னாரு? நீ வெயிட் பண்ணு, நில்லு, இனிமே நீ உன் படுக்கையை எடுத்துட்டு தான் போக போற, உன் படுக்கையை எடுத்துட்டு சுமந்து வீட்டுக்கு போக போற. வியாதியை, இந்த வியாதி பிடித்த உடம்போடு இந்த வியாதியை நீ இனிமே சுமக்க மாட்ட, உன் படுக்கையை மட்டும்தான் சுமப்பேன்னு சொன்னாரு. நீங்க பாருங்களேன், யோவான் 5:8, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அவ்வளவுதான். இவ்வளவு நாள் வியாதி பிடிச்ச இந்த உடம்ப தூக்கிட்டு நடந்த 38 வருஷம் போதும் போதும், நிறுத்திடு. படுக்கையை தூக்கிட்டு அந்த சுமை மட்டும் போதும், எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடு அப்படின்ட்டார் இயேசு. அது உங்களை மாதிரி யாரெல்லாம் பிரச்சனையோட வறுமையோடு நைக்கப்படுறீங்களோ, நசுக்கப்படுறீங்களோ, இந்த பிரச்சனைகள் என்னை நசுக்குது, என்னை அழுத்துது அப்படின்றீங்கள, தேவன் வந்து உங்களுடைய சுமைகளை இறக்கி வைக்கிறார். ஃப்ரீயா போங்க, நடந்து போங்கன்னு சொல்ல போறாரு. எல்லா வெயிட்டும் குறையுது, எல்லா நுகங்களும் உடையுது, முறிக்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க, சாமி இரக்கம் செய்யுங்க. எவ்வளவோ அழுத்துது உங்க பிள்ளைங்களுக்கு, அவங்க படுற வேதனை, பிரச்சனைகள், கஷ்டங்கள் சரி பண்ணுங்க. மன அழுத்தங்களை நீங்க தயவு செய்து சரி பண்ணுங்க. அவங்க பாரங்கள் எல்லாத்தையுமே நீங்க நுகங்களை முறிக்கிறீங்க, அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா நன்றி ராஜா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். பா அந்த புக்கில் பேர் இல்லைன்னா பா நீங்க மனிதனை நீங்க கொண்டு நரகத்துல தள்ளிடுவீங்க. அப்பா எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. உங்க ரத்தத்தை கொண்டு எங்களை நல்லா கழுவிட்டு எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதுக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். பா இந்த பூமிக்கு நீங்க ரெண்டாவது தடவை வரப்போறீங்க, ஒரு நொடி தான் வருவீங்க. அந்த டைம்ல எங்களுக்கு புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்க மறுரூபமாகி உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா, இழந்துடக்கூடாது பா. நீங்க மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க சாமி. 1000 வருடம் இங்கேயே தங்கி இங்கேயே ஆட்சி செய்வீங்க. இந்த பூமியின் ஓனராக, இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க. இது உங்க பூமிப்பா.
அப்பா, அந்த அழகான ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.